மழை
This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
அதே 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 யார்
மாறிட்டாங்க. மிட்டப்பர் மிட்டப் போட்ட ரெண்டு மேப் ஒரே மேப் பத்தி மிட்டப்பர் மிட்டப்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும்.
கண்ணு
அப்பாடா நீ பூச்சி சாப்பிட மாட்டேன். அதே வெளியே விடலாம்.
வெளியே வேற கஷ்டமா பாருங்க.
ஆமா, ஏதோ ஓரல நிக்கிறேன்.
இல்ல இல்ல Of போயிட்டு இருக்கான்.
அதே place.
அவனோட
பயந்துட்டேன். ஐயோ, நம்ம சொன்னதுக்காக வெளிய விட்டானுச்சே. அவன் ஓபன்ல இருக்கான் நானே.
இந்த வர்றேன்ல.
ப்ரோ
ப்ரோ ஒருத்தனை ஸ்கோப் போட்டுட்டு இருக்கேன் ப்ரோ. மேல ஓடிட்டு இருக்கான் என்னைய பார்க்காம.
என்ன போடுறேன்?
ப்ரோ ஏரியா ஏரியா அடி அடி பாத்து.
யாரு கணக்கா?
கீழே விழுறான் கீழே விழுறான்.
நீ இல்லையா? இல்லையா? ஓ, நீ வந்து அடிச்சியா?
ஆமா ப்ரோ, மேல நிக்கிறான், என்னைய பார்க்காம நிக்கிறான்.
நீங்க எவனையுமே காணோம், சவுண்டே கேட்கல.
அதான் அப்படிதான் இருப்பானப்பா.
எவனா இறங்குறான்.
நான் அடிக்கிறேன்.
இந்த வர்றான், ஒரு அடி வாங்கிட்டு வரான், ஒரு அடி வாங்கிட்டு வரான்.
யார் அவன்?
என்னடா என்ன திரும்ப மாட்டான், திரும்ப மாட்டான். அடி வாங்கினா திருப்பி அங்கேயே வரான் பாரு.
ஒருத்தன் மூணு இருக்கும். எங்க அடியா?
மேலதான் இருக்கேன். அந்த கும்பா மேல நிக்கிறேன்.
பால் டேமேஜா?
கும்பா மேல இருக்கான்.
அடியான்டா. ஏய்,
அடிச்சிட்டான் ப்ரோ. நெட் கிடைக்காம அடிச்சிட்டான்.
ஓ
வர சொல்லு.
எங்கடா இருக்காங்க? ஏதோ ஒரு நாய் வருது.
இந்த மேட அடக்கா. போ போ. காடி
போல ஒருத்தன் அடிச்சான் பாத்தியா?
அடிட்டு
எஃபிபி அடிக்க முடியல.
அப்படியே தற்கொலை பண்ணிக்கிறான். மேல இருந்து கீழே விழுந்து. தற்கொலை பண்ணான்.
ம்.
அந்த காலத்துல
விட்றான்.
இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கான்.
இல்ல இல்ல. கும்பால.
சரி சரி.
அவனை ரொம்ப சுத்துறானே. யாருமே உள்ள இல்லையா?
ஐயோ
இந்த
திருந்த மாட்டான்.
நான் சுத்திட்டே இருப்பேன்.
நின்னுட்டு தான் பாரு.
டேய்
ஒரு வாட்டி அவங்கள போட்டு கையால குத்த போறேன் அடிக்க.
குத்துறா குத்துறா. ஏய், அவனை குத்துறா. மிஷின் ஊத்திருக்கான் பாரு.
இன்னொருத்தன் இன்னொருத்தன்ட்டான். இங்க வெளியே வர்ற, இங்க வெளியே வர்ற.
அப்படியே ஓடிடுவேன், அடியே வாங்க மாட்டேன். ஆஹா, அடிக்க முடியாது. நீ அடிச்சுட்டே நீ வாட்டுக்கு காலம்பலாம்.
ஓட்டனா தப்பிச்சிட்டானா? எங்க அந்த கசரன நூவு இந்த இருக்கான் பாரு. என்ன நாக்கா கிடக்க? அடிச்சிட்டாங்களா? அதுக்குள்ள
அடிச்சிருப்பாங்க. குத்தி கொள்ற சைடுல ஒருத்தன்.
கணேஷ் கணேஷ் தமிழ்காரன்
கணேஷ் நூம்பு. ஆ, தமிழ்காரனா? தமிழ்காரனாயா? ஐயோ பூச்சி அடிச்சாங்க.
எல்லாம் லாங்கில் தான் அடிக்கிறாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அங்க இருக்கான்
பூச்சிட்டு.
இந்த பாராசூட் இறங்குறான் பாரு.
இருங்க இருங்க, செத்துறேன் செத்துறேன் கிட்ட.
என்னடா இடம் இது? இப்படிலாம் இறங்குறீங்க?
இந்த கொலாக்கு அடியில இருக்கான்.
என் முன்னாடி தான் இருக்கான். என் முன்னாடி தான் இருக்கான்.
பக்கத்துல இருக்கானே. ஓடுறான்.
மேல இருக்காங்க.
எவனும் அடிச்சிட்டான்.
பக்கத்துல ஒருத்தன் இருக்கானே.
டாப்ல
டாப்லயா? தெரியுமா
என்ன வச்சான்னு தெரியாது.
ஏ கணப்பா திருந்த மாட்டானப்பா.
இந்த ஒரு நாய் வேமா ஏறுது கிட்ட.
சாரி ப்ரோ, தெரியாம மேல வந்துட்டேன்.
ஐயோ அடிச்சிட்டான். ஏய், இங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
Watch out!
மேலே
இங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா
காடு காடு
என்ன செகண்ட் பிளேஸ் தான் இருக்கும்.
மேல இருக்கவன்.
யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ்?
நம்ம தான் ப்ரோ, நம்ம தான் ப்ரோ.
நம்ம தானே. ரொம்ப கிட்ட இருக்காங்க.
எங்கடா இருக்க?
இந்த மேல தானே இருக்கேன். அதான் அப்படியே போயிட்டான்.
ஏய், அதுக்குள்ள அதுக்குள்ள டிராப் பண்ணிட்டீங்களாடா?
ஏ ப்ரோ
அதுக்குள்ள டிராப் பண்ணிட்டான்டா. இந்த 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 இருக்கான் பாரு, இந்த இருக்கான்.
வாங்க ப்ரோ, அவனை அடி. இதாரு.
இங்க இருக்கானா அவன்?
ஒரு அடி.
இங்க போடுறான் பாரு, இங்க ஒருத்தன்.
என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கான்?
சும்மா நின்னுட்டு இருக்கான். கேடல முடு.
சோப்பு போட்டுருக்கான்.
ஏய், ஏடல் மிக்கல போடுறான் பாரு.
டேய் பொட்ட.
ஒரு அடி வேண்டாம்.
இந்த ரெண்டு இருக்கான் பாரு. டேய் காட. சோறு போடு.
இவன் அடி ப்ரோ, இவன் அடி ப்ரோ, இவன் அடி.
நாய்.
எங்கடா?
இது கணேஷ். கணேஷ் வந்துச்சுடா.
கணேசோ.
ஆள கத்துறாங்க உட்காந்து. ஆளு நாய் கத்திட்டு இருக்கியா? யாரோ கத்துறாங்கயா?
சாவுங்கடா. ஏய், சாவுங்கடா.
டேய், பூச்சி கேக்குதா ஆளுல? நான் கத்துற மாதிரி இருந்துச்சுல.
இல்லையே ப்ரோ.
என்ன கேட்கல ப்ரோ?
யாரோ ஒருத்தன் பாட்டு போடுது உட்காந்து ஒரு நாய்.
இந்த இந்த இங்கே ட்ராப் போடுறாங்க.
படி வாங்கினா இருப்பான் கணேஷ் கிட்ட இருக்கான்.
இங்கே வாங்க, ட்ராப் கிட்ட வாங்க.
Watch out!
அங்கிட்ட இறங்குவாங்க.
ஆ, இதோ வரேன். எங்க? ஆமா டிராப் போடுறேன், வா, வா, போலாம்.
நிறையா
வேகமா இறங்க ப்ரோ, டிராப் இல்ல. எனக்கு அப்படியே தெரியாது.
நிறைய நாய்ங்க இறங்கும். இந்த பின்னாடி தான் நாய் இறங்கியிருக்கு. ராஜபுரம் கிட்ட.
மேல கசமா.
ரெண்டு எடுத்து திடீர்னு ஆகிறான் பாரு.
டேய் இருடா, டிராப்
யாராவது வந்து ஏடல் எடுத்துக்கோங்க வாங்க.
திருந்தவே மாட்டாங்க. வாழ்க்கையில திருந்த மாட்டாங்க.
இந்த ஏதோ நான் எந்திரிச்சில ஏடல் எடுத்துக்கோங்க.
கணேஷ் அது கணேஷ் அஞ்சு வச்சிருக்கான். தமிழ் மாதிரி இருக்கா.
இந்த ஏதோ ம- மல்லு கட்டுறாரு.
Marked a location.
ஆ எடுத்தேன் ப்ரோ.
ஸ்கோப் போறான் பாரு. என்ன ஸ்கோப் போட்டு இருக்கா? நூபு ஸ்கோப் போட்டு இருக்கு.
பின்னாடி
இந்த ஸ்கோப் போறான் போல, மேல ஸ்கோப் போறான் போல.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
Help! Watch out!
ஆடு.
என்ன கில் எடுக்கிறான் பாரு, ஓசி எடுக்கான் பாரு. ஏய் அதையும் எவனோ ஓசி எடுக்கிறான். ஏய், எல்லாம் ஓசி எடுக்கிறாங்க. சுத்தி ஓசி எடுக்கிறாங்க ப்ரோ. ஏய் எத்தனை ஓசி கில் எடுத்தாங்க?
Help!
என்ன குதிக்கிற குரு அப்படியே ஓசி அடிக்கிறாங்க.
போடு. ஓசி நாய்களா?
அதான் அதான் எல்லாம் ஓசிக்கலாம். அந்த
இல்ல அடி.
எங்க இருந்து எடுக்கிறாங்க ஓசிக்கலாம்?
என்னடா என்ன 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 அடிச்சிட்டு இருக்க இங்க உட்காந்து?
ஒரு டிராப் பாருங்க.
போடு.
அவங்களுக்கு ஏத்தபடி பாருங்க எப்படி விழுந்திருக்கு.
அட ஆமா. இந்த இருக்கான் பாரு நூபு.
மேல இறங்கி ஏதோ வச்சு அடிங்க.
என்னடா இந்த மரத்துக்கு நிக்காம பாரு. என்னடா நூவு? என்ன உனக்கு என்னடா வேணும்? வாடா அடி. நான் வேற மல்லு கட்டுறாரு. அவன் இருக்கானா என்ன? நீ செத்துட்டியா? கீழட்டிங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்க? C C
Victory belongs to us.
இங்க இருக்கு.
Victory belongs to us.
ஆயா மூணு போடணும்.
We are number one.
Statue போட வர மாட்டேங்குது. ஸ்டாச்சு கீழ போட்ட ஸ்டாச்சு வர மாட்டேங்குது.
இவன் போட்டானே எல்லாம் போட்டானே.
அப்படியா? நான் தான் ஸ்டாச்சு. நான் தான் கிளியர்.